இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை தற்போது நாம் காண இருக்கிறோம். அந்த வரிசையில் முதலாவதாக நாம் காண இருப்பது மேஷராசி. மேஷராசி நேயர்களை, சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை தென்படுவதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமும் நிதானமும் தேவை. பெண்களால் அனுகூலம் அடையும் வாய்ப்பு சிலருக்கு அமையக்கூடும். பொதுவாக எதிலும் நிதானமாக நடந்து கொள்வதன் மூலம் சங்கடங்கள் பெரும்பாலும் விலகும். மகான்களின் அருளாசிகள் கிட்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் பதவிகள் ஏதுவாயினும் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆலய தரிசனம் கண்டு வர குடும்பத்துடன் ஒரு பயணத்தை மேற்கொண்டு திரும்புவீர்கள். அரசு வழியில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகளில் எச்சரிக்கை தேவை. அவசர பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சகோதர வழியில் திருப்தி தரக்கூடிய ஒத்துழைப்பு கிடைத்து வரும். சிலர் அசையா சொத்துக்களை வாங்குவதில் முனையக்கூடும். பணப்புழக்கம் மனநிறைவு தரும் வகையிலேயே இருந்து வரும். கொடுக்கல் வாங்கல்களின் பிரச்சனை எதுவும் இருக்காது என்றாலும் பெருந்தொகை கடன் கொடுக்கும் போது போதிய ஆவணங்கள் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் எதிலும் அவசரப்பட்டு ஈடுபடாதீர்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சாதக பாதகங்களை அறிந்த பின்னர் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கோபத்தை குறைத்து அனைவரிடமும் கனிவாக பேசி பழகுவது நல்லது. பயணங்களின் போது மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து வருவது அவசியம். எதிர்பாராத பணவரவுகள் சிலருக்கு ஏற்படக்கூடிய நிலை உண்டு. நண்பர்களால் சில அனுகூலம் அடைவீர்கள். உடல்நலத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன் செவ்வாய் குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை செவ்வாய் வியாழன்.